அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைய ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிறது வைகாசி மாதத்துடைய வளர்பிறை பஞ்சமி எந்த அன்னைக்கு வருது, அந்த நாள் நேரம் திதி என்ன, நம்ம என்ன தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சால் நம்ம கேட்ட வரத்தை எல்லாம் உடனே அந்த varahi அம்மன் நம்மளுக்கு கொடுப்பா, அந்த அன்னைக்கு என்ன நெய்வேத்தியம் பண்ணணும், என்ன வழிபாடு எப்படி எந்த நேரத்தில் பண்ணணும், எந்த நேரத்தில் வழிபாடு பண்ணால் நமக்கு என்ன பலன், இது எல்லாத்தையும் இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். முதல்ல இந்த வைகாசி மாத வளர்பிறை பஞ்சமி எப்போ வருது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த மாதம் பத்தாம் தேதி மாலை ஆறு பதினேழு முதல், அதாவது திங்கட்கிழமை அன்று மாலை ஆறு பதினேழுக்கு ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை, அதாவது பதினோராம் தேதி அன்னைக்கு நம்ம வந்து பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையாக வர்றதால அந்த அன்னைக்கு இரவு ஏழு இருபத்தேழு வரை இந்த பஞ்சமி திதி இருக்குங்க. நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை காலையிலும் பண்ணலாம், மாலையிலும் நம்ம வந்து பூஜையை பண்ணலாம். ஆறு மணிலேருந்து நம்ம அஞ்சு மணிலேருந்தே ஆரம்பித்து கூட ஏழரை மணி வரைக்கும் நம்ம பூஜையை பண்ணலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. இன்னொன்று பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை வர்றதால திங்கட்கிழமை மாலையிலும் நம்ம இந்த பூஜையை பண்ணலாம். எட்டு மணிக்கு மேலே நம்ம பூஜையை பண்ணலாம். ஸோ இரண்டு நாட்களுமே இந்த பூஜையை நம்ம வந்து varahi அம்மன் பூஜையை பண்ணலாம். இப்போது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம எப்போ பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமான மூணு டு நாலரை மணிக்குள்ளே நீங்கள் வந்து varahi அம்மனுக்கு நீங்கள் பூஜை பண்ணி முடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, விரதம் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையிலேருந்து விரதம் இருந்து நீங்கள் வந்து இந்த varahi அம்மன் பூஜையை பண்ணலாம். திங்கட்கிழமை மாலையிலிருந்து உபவாசமாக இருக்கிறவங்களும் இருக்கலாம். அப்படி இல்லைன்னு நினைக்கிறவங்க பால் பழம் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். செவ்வாய்க்கிழமை மட்டும் ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடாம varahi அம்மனுக்கு பூஜை முடித்த உடனே நீங்கள் வந்து ஆகாரம் எடுத்துக்கலாம். மரு மருந்து மாத்திரை எடுக்கிறவங்களுக்கு இது விதிவிலக்கு. எல்லாமே சாப்பிட்டுட்டு நீங்கள் பூஜையை பண்ணலாம். இதில் எந்த தவறுமே கிடையாது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பஞ்சமுக தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவதானியங்கள் நீங்கள் வந்து ஒரு தட்டில் பரப்பி வச்சுருங்க. எல்லாமே நவதானிய வகைகள் எல்லாத்தையும் வச்சுட்டு அந்த அன்னைக்கு வந்து நீங்கள் துளசியை வந்து ஒரு தட்டில், பித்தளை தட்டில் பரப்பிட்டு அஞ்சு அகல் தீபம் ஏற்றுங்க. முடியாதவங்க ஒரே ஒரு அகல் தீபத்தில் பஞ்சமுக தீபம் ஏற்றியும் வழிபடலாம். இதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதற்கு நெய்வேத்தியமாக அந்த அன்னைக்கு வளர்பிறை அப்படிங்கிறதால மொச்சை, வெள்ளை மொச்சை வந்து நீங்கள் வேக வச்சு அதில் தேன் கலந்து நீங்கள் வந்து வெல்லம் கலந்து நீங்கள் தேன் கலந்து நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வந்து varahi அம்மனுக்கு வச்சுருங்க. ரொம்ப ரொம்ப பிடித்தமான உணவு varahi அம்மனுக்கு. நீங்கள் என்ன கேட்டாலும் உடனே கொடுத்து விடுவாள் இந்த நெய்வேத்தியத்திற்கு அம்பாள். துளசி இலைகளை நல்லா தட்டில் வச்சுட்டு அதுக்கு நடுவில் வந்து நீங்கள் வந்து அஞ்சு அகல் தீபத்தையும் ஏற்றலாம். இல்லை ஒரே ஒரு அகல் தீபத்தையும் வச்சு ஏற்றிட்டு நீங்கள் நெய் தீபமாக ஏற்றுங்க. நீங்கள் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால நெய் தீபம் ஏற்றுங்க. வளர்பிறையில் எப்போவுமே நம்ம வந்து varahi அம்மனுக்கு வந்து நெய் தீபம் ஏற்றணுங்க. அந்த அன்னைக்கு நம்ம கூர்ம varahi அம்மனை வந்து நம்ம வந்து நம்ம வந்து பூஜை பண்ணணும், நினச்சி பூஜை பண்ணணும். அந்த அம்மனுடைய நம்ம ஸ்லோகங்களை சொல்லி நம்ம வந்து அரளி பூக்களாலையும் செம்பருத்தி பூக்களாலையும் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணலாம். சங்கு நிற பூக்கள் கிடைச்சா ரொம்ப ரொம்ப விசேஷம் இந்த அர்ச்சனைக்கு. கிடைக்கலன்ற பட்சத்தில் உங்களுக்கு எந்த பூக்கள் கிடைச்சாலும் நீங்கள் அதை வச்சு அர்ச்சனை பண்ணுங்கள், எந்த தவறும் கிடையாது. அந்த அன்னைக்கு பானகம் நிவேதனம் கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணுக்கடியில் விளையிற இந்த சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு இது எல்லாமே இருக்கணுங்க. இது எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க மாதுளம் பழத்தை உரித்து நீங்கள் அதில் தேன் கலந்து ஒரு தட்டில் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அந்த நிவேதனம் ஒன்றே ஒன்று போதுங்க, உங்களுடைய வேண்டுதல் எல்லாம் நிறைவேறிடும். இப்போ நான் உங்களுக்கு இந்த கூர்ம varahi அம்மனுடைய அந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு வந்து காயத்ரி மந்திரத்தை நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் இதை கேட்டுட்டு நீங்கள் வந்து நூற்றி எட்டு தடவை நீங்கள் வந்து அரளிப்பூக்களால் நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம், குங்குமத்தாலையும் அர்ச்சனை பண்ணலாம் அன்றைக்கி. இல்லை துளசி இலை கிடைச்சாலும் நீங்கள் வந்து அந்த varahi அம்மனுக்கு அந்த அன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். இப்போ நான் அந்த மந்திரத்தை சொல்கிறேன். ஓம் கச்சபேசாய வித்மஹே மகாபலாய தீமஹி தன்னோ கூர்ம பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து நூற்றி எட்டு தடவை வந்து குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணாலும் மற்ற பூக்களால் அர்ச்சனை பண்ணாலும் சரி, நீங்கள் என்ன கேட்டாலும் அது உங்களுக்கு கிடைச்சிடும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. இந்த வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் வந்து எதுவுமே அம்மன் முன்னாடி நீங்கள் வந்து அழுது கேட்காம உங்கள் கடன் பிரச்சனைகளை பற்றி சொல்லாமல் உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத பற்றி மட்டும் கேளுங்க. எப்போவுமே வளர்பிறை பஞ்சமியில் வந்து நம்ம வந்து கடன்களை பற்றி நம்ம வந்து அம்மன் கிட்ட வந்து சொல்லி அழக்கூடாது. நம்ம நம்ம எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படி அந்த ஒரு வேண்டுதல் தான் நம்ம அம்மன் கிட்ட வைக்கணும். ஸோ நீங்கள் இந்த வேண்டுதலை வந்து இந்த மாதிரி வேண்டுதலை வந்து நீங்கள் வந்து அம்மன் முன்னாடி வச்சு அந்த அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால விரலி மஞ்சள் மாலையை அன்னைக்கு சாயங்காலம் நீங்கள் வந்து varahi அம்மன் சந்நிதி பக்கத்தில் இருந்தால் நீங்கள் வந்து கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு அம்மனுக்கு கொடுங்க, மாலையாக போடுங்க. உங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே பலிக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது என்ற இந்த ஆன்மீக தகவலோட இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு குட்டியாக ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.